ஆளுநர் விவகாரம் தாங்க தமிழக சட்டமன்றத்துல இன்னைக்கு தமிழக அரசியல்ல மட்டும் இல்லாம இந்திய அரசியலையே ஒரு உழுக்கு உழுக்குற மாதிரி தான் இந்த சம்பவம் வந்து இப்ப பார்க்கப்படுது, பேசப்படுது. உண்மையிலே இது இவ்வளவு பெரிய பிம்பமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா. ஆனா இன்னைக்கு பேசக்கூடிய எல்லாருடைய கருத்துக்களும் ஒரு விஷயத்துல இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்க்க ஆஹ் மறக்கிறாங்களா, இல்ல வந்து அதை தவிர்க்கிறாங்களா, இல்ல தெரியலையா, இல்ல என் பார்வைக்கு மட்டும்தான் இது தெரியுதா அப்படின்றது தெரியல. இந்த காணொளி மூலமா என்னுடைய அரசியல் பார்வையில ஆளுநருடைய இந்த நடவடிக்கையை நான் எப்படி பாக்குறேன்றதுதான் தெளிவா பார்க்க போறோம். சோ இன்றைக்கு தமிழக சட்டமன்றம் கூட்டத்தொடர் வந்து வருட முதல் கூட்டத்தொடர் தொடங்குது. ஆளுநர் உரையுடைய வழக்கம் போல வந்து தொடங்க வேண்டிய ஒரு கூட்டம். ஒவ்வொரு முறையும் ஆளுநர் உரை அப்படின்னும் பொழுது ஒரு பிரச்சனைகள் வந்து கிளம்புறது சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஆஹ் தமிழக அரசு கொடுத்த உரையை படிக்க வேண்டிய ஆளுநர், அதாவது ஒவ்வொரு மாநில அரசும் கொடுக்கக்கூடிய உரையை படிப்பதுதான் ஆளுநருடைய ஒரு பணியா இருக்கும். அதை தாண்டி அவர் சேர்க்கிறது இல்ல கட் பண்ணி படிக்கிறது இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. இதுதான் கடந்த வருடங்களா நம்ம பார்த்துக்கிட்டு வந்தோம் ஆளுநர் ஆர் என் ரவியுடைய செயல்பாடு. இப்ப இன்னைக்கு தமிழ்நாடு அரசுடைய கூட்டத்தொடர் சட்டமன்றம் தொடங்கும் பொழுது ஆளுநர் பேசுறாரு. பேச ஆரம்பிக்கும் பொழுதே வந்து பாத்தீங்கன்னா சலசலப்பு ஆரம்பிக்குது. உண்மையிலே ஒவ்வொரு அரசு விழா தொடங்கும் பொழுதும் தேசிய கீதம் தான் முதல்ல பாடணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு சர்ச்சையா வெடிச்சிருக்கு. தேசிய கீதத்தை அவமதிச்சுட்டாங்க, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவமதிச்சுட்டாங்க, இந்திய ஒற்றுமையை வந்து சீர்குலைச்சிட்டாங்க. இங்க வந்து எமர்ஜென்சி அப்படின்றது அறிவிக்கப்படாத ஒரு அவசர நிலை தான் தமிழ்நாட்டுல வந்து இயங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆஹ் சட்டமன்றத்துடைய உரையே சட்டமன்றத்துடைய நடைமுறையே இங்க வந்து தணிக்கைக்குள்ளாக்கப்பட்டு திமுக அரசு செயல்படுது அப்படின்ற மாதிரி ஆளுநர் அவர்களுடைய ராஜபவன் ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டிருந்தாங்க. அந்த ட்விட்டு இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலயும் வந்து இருக்கு. அவங்களுடைய எல்லா போஸ்டும் ராஜபவனோட போஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன்னு இங்கிலீஷ்ல இருக்கும், இன்னொன்னு தமிழ்ல இருக்கும். சோ இது வழக்கமா அவங்க செய்யக்கூடிய ஒரு செயல் தான். இந்த இடத்துல நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இங்க ஒரு அஜெண்டா ஆளுநர் மூலமா செட் செய்யப்படுது. இதை தமிழ்நாடு அரசு ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும் அப்படின்றத வந்து என்னுடைய வேண்டுகோளா வைக்கிறேன். என்னதான் திமுக அரசு மேல விமர்சனங்கள் இருந்தாலும் மாநில அரசை ஆஹ் இன்னைக்கு வந்து நாடு முழுக்க தமிழ்நாடு அரசை வேற மாதிரியான ஒரு பிம்பத்துல ஒரு கட்டமைக்கிறாங்க அப்படின்றதுதான் என்னுடைய புரிதல் வந்து நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு ஆளுநர் இங்கிலீஷ்ல ஒரு ட்வீட் போட்டிருக்காருன்னு வச்சுங்க, ராஜ்பவன் மூலமா வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் அந்த ட்வீட்டுடைய சாராம்சமா இருக்கு. சோ அது இப்படி இப்படி ஒரு ட்வீட் வந்து வெளியே போகும்போது நார்த் இந்தியன் மீடியாஸுக்கோ நார்த் இந்தியன் பீப்புள்ஸ்க்கோ இது வந்து போகுது அப்படின்னா எடுத்த உடனே அவங்க என்ன பார்ப்பாங்க அப்படின்னா, ஓ தமிழ்நாடு அப்ப வந்து ஒரு பிரிவினை மாநிலம், இந்தியாவை வந்து அவங்க ஏத்துக்கல, இந்தியாவை அவமதிக்கிறாங்க, இந்திய அரசியலமைப்பை அவமதிக்கிறாங்க, இந்திய ஜனநாயக முறைப்படி நடத்தக்கூடிய ஒரு அரசை அவங்க வந்து ஏத்துக்கல, நம்மளுடைய தேசிய கீதத்தையே அவமதிக்கிறாங்க, தேசிய கொடியை அவமதிக்கிறாங்க இப்படின்ற மாதிரி நிறைய கட்டமைப்புகள் அந்த ஊர் மீடியாக்கள்ல, அதாவது வட இந்திய மீடியாக்கள்ல பெருசா பேசப்படும். இது பேசு பொருளாகும். அங்க ஒரு நாலஞ்சு பேர் இங்க வந்து உட்காந்து விவாதிக்கிற மாதிரி விவாதிச்சுக்கிட்டு சம்பந்தமே இல்லாம இங்க நடக்கக்கூடிய விஷயத்துக்கும் அவங்க பேசுறதுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஆனா ஒரு நேரேட்டிவ் நார்த் இந்தியா முழுக்க செட் செய்யப்படுது. என்னன்னு செட் செய்யப்படுது? இவர்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள், தமிழ்நாட்டு ஆட்சியாளர்கள் இந்திய தேசிய ஒற்றுமைக்கு எதிரானவர்கள், இவர்கள் பிரிவினைவாதிகள் அப்படின்ற ஒரு நெரேட்டிவ் செட் செய்யப்படுது. இதுதான் என்னுடைய பார்வையிலிருந்து நான் பார்க்கக்கூடிய விஷயம். இதே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் பேசினார். சனாதனம் அதை வந்து அழிக்கணும் அப்படின்னு பேசினதை, சனாதனத்தை அழிக்கணும்னு சொல்றாங்க, இந்து மதத்தை அழிக்கணும்னு சொல்றாங்கன்னு சொல்லி ஒரு அஜெண்டாவை செட் பண்ணி இந்தியா முழுக்க அதை பிரபகண்டாவை பண்ணாங்க. அன்னைக்கு இவர்களுக்கு பெரிய த்ரெட்டா இருந்த இந்தியா கூட்டணி, அதுல முக்கியமான கட்சியான திமுக, அந்த திமுக அப்படின்ற ஒரு கட்சி இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு பிரபகண்டாவை கொண்டு போன மாதிரி, இன்றைக்கு அதே இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக கட்சி அவர்களுடைய ஆட்சி இந்திய ஒற்றுமைக்கு எதிரா இருக்கு, இந்தியாவுக்கே எதிரா இருக்கு, நம்மளுடைய தேசிய கீதத்தை அவமதிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நெரேட்டிவை செட் பண்ணி இங்க வந்து வேற மாதிரி ஆஹ் மற்ற மாநிலங்கள்ல தமிழ்நாட்டை ஒரு ப்ரொஜெக்ட் பண்றதுக்கு ஒரு முயற்சிகள் நடக்கிறதா தான் நான் பாக்குறேன். வழக்கமா இந்த மாதிரி விஷயங்கள் செய்திகள்ல, வட இந்திய செய்திகள்ல வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மனநிலை எப்படி இருக்கும்னா, தமிழர்கள் அங்க பாக்குறாங்க அப்படின்னா, நான் அந்த ஒரு மாநிலத்துல ஏதோ ஒரு அஸ்ஸாம்லயோ இல்ல வந்து கல்கத்தாலயோ இல்ல டெல்லியிலயோ வேலை செய்யறேன்னு வச்சுக்கோங்க. அந்த ஊர் மக்கள் வந்து நான் வந்து எங்க இருந்து வரேன்றது எனக்கு தெரியும், கூட வேலை செய்யறவங்க அவங்க என்ன பார்க்கும்போது எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஓ நீ வந்து ஆன்டி நேஷனலிஸ்டா, நீ வந்து ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அப்படின்ற ஒரு மனப்பான்மையில தான் என்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. இது ஜல்லிக்கட்டு ப்ரொடெஸ்ட் அப்ப நான் வட இந்தியால இருந்தப்ப நான் பார்த்த ஒரு விஷயம். ஒட்டுமொத்த இந்தியாவும் வேற மாதிரி நிற்கும் போது தமிழ்நாடு மட்டும் தனியா நிக்குது அப்படின்றத வட இந்திய மீடியாக்கள் எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாங்க அப்படின்னா, இவங்க வந்து இந்தியாவுக்கு எதிரானவர்கள், பிரிவினை பேசக்கூடியவர்கள்ன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கொண்டு போனாங்க. அதே நேரேஷனை தான் இப்ப செட் பண்றாங்க. சோ வட இந்திய மக்களுக்கு தமிழ் மக்களை பார்த்தா ஒரு வெறுப்புணர்வு வர அளவுக்கு எப்படி சனாதனத்தை பத்தி பேசினதா இந்து மதத்தை பத்தி பேசினதா திரிச்சாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு தமிழ் தாய் வாழ்த்த முன்னாடி பாடிட்டு ஜனநாயக ஜனகண மனகதி நம்மளுடைய தேசிய கீதத்தை வந்து பாடலை அப்படின்னு சொல்லிட்டு அவமதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 சீனை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காரு கவர்னர். இத தமிழ்நாடு அரசு தெரிஞ்சோ தெரியாமலோ இதை வந்து கண்டுக்காம இருக்காங்க. சோ இந்த இடம் எங்க போகும் அப்படின்னா, கண்டிப்பா அடுத்து வரக்கூடிய மாநில தேர்தல்கள்ல பாஜகவுக்கு இது ஒரு ப்ரொபகண்டாவா அமையும் அப்படின்றத நான் பாக்குறேன். சோ இது தொடரும் நிலையில தமிழ்நாட்டு மக்களுக்கோ தமிழ்நாட்டு அரசுக்கோ இது நல்லது இல்லை அப்படின்றதையும் நான் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கேன். இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க வேலூர் என்கேஆர்.